Hi, welcome to Grndiabeticcentre YouTube channel. நீரிழிவு நோயாளிகளுக்கான பயண வழிகாட்டியை விரிவாக பார்க்கலாம். பயணத்திற்கு முன் செய்ய வேண்டியவை: உங்கள் மருத்துவரிடம் பயண அனுமதி பெறுங்கள். போதுமான மருந்துகள், இன்சுலின், உபகரணங்களை எடுத்துச் செல்லுங்கள். மருத்துவ அறிக்கைகள், மருந்து பரிந்துரைகளின் நகல்களை வைத்திருங்கள். அவசர தொடர்பு எண்களை பதிவு செய்யுங்கள். பயணத்தின் போது செய்ய வேண்டியவை: தவறாமல் மருந்து எடுக்கவும், நேரத்திற்கு உணவு உண்ணவும், தண்ணீர் அருந்தவும், உங்கள் சர்க்கரை அளவை அடிக்கடி பரிசோதிக்கவும், கால்களுக்கு ஆறுதல் தரும் காலணிகளை அணியவும். பயணத்தின் போது மேற்கொள்ள வேண்டிய உணவு பழக்கங்கள்: உணவு நேரங்களை சீராக வைத்துக் கொள்ளவும், சமச்சீர் உணவு உண்ணவும், அதிக நீர் அருந்தவும், ஆரோக்கியமான சிற்றுண்டிகளை கையில் வைத்திருக்கவும். அவசர நிலைக்கு செய்ய வேண்டியவை: குளுக்கோஸ் மாத்திரைகள் வைத்திருக்கவும், மருத்துவ அடையாள அட்டை அணியவும், அருகில் உள்ள மருத்துவமனைகளின் விவரம் வைத்திருக்கவும், காப்பீடு ஆவணங்களை எடுத்துச் செல்லவும். விமான பயணத்தின் போது செய்ய வேண்டியவை: முன்கூட்டியே விமான நிறுவனத்திடம் தெரிவிக்கவும், கை உணவு எடுத்துச் செல்லவும், மருந்துகளை கைப்பையில் வைக்கவும், நீண்ட பயணத்தின் போது அடிக்கடி நடக்கவும். இந்த வழிகாட்டுதல்களை பின்பற்றினால் நீரிழிவு நோயாளிகள் பாதுகாப்பாகவும் ஆரோக்கியமாகவும் பயணம் செய்ய முடியும். ஏதேனும் சந்தேகம் இருந்தால் உங்கள் மருத்துவரை கலந்தாலோசிக்கவும். நன்றி நண்பர்களே, வீடியோவை பார்த்ததற்கு நன்றி. லைக், ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள்.